S A Chandrasekhar Tamil சினிமாவில் இயக்குனராக களமிறங்கி மாஸ் செய்தார். அவரை கொண்டாடும் அளவிற்கு நிறைய நல்ல நல்ல படங்களை கொடுத்தார். அவரது மகன் விஜய் நாயகனாக களமிறங்கி ஆரம்பத்தில் நிறைய மோசமான விமர்சனங்களை எதிர்கொண்டாலும் தனது கடின உழைப்பின் மூலம் இப்பொழுது பாக்ஸ் ஆபீஸ் கிங்காக வலம் வருகிறார். விஜயின் மகனான Jason Sanjay புதியதாக ஒரு படத்தை இயக்கி வருகிறார். பிரபல நடிகர்கள் அல்லது இயக்குநர்களின் வாரிசுகள் திரையுலகில் கொண்டு வருவது சகஜம். அப்படி சமீபத்தில் இயக்குநராக மாறியிருப்பவர் நடிகர் விஜயின் மகன் Jason Sanjay. இருபத்தி நான்கு வயதாகும் இவர் சென்னையில் முதலில் தனது பள்ளி படிப்பை முடித்தார். பிறகு வெளிநாட்டில் சினிமா குறித்த பட்டப்படிப்பை பயின்றார். இதற்கு முன்னர் சில குறும்படத்தையும் எடுத்திருக்கிறார். ஜேசன் சஞ்சயின் முதல் படத்தை லைகா நிறுவனம் தயாரிக்கிறது. கதையை சொன்னவுடன் அந்த நிறுவனம் ஓகே சொன்னதாகவும் அதன் பிறகு புரொடக்ஷன் வேலைகளை ஆரம்பித்து விட்டதாக கூறப்படுகிறது. Jason Sanjay லைகா புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் தனது முதல் படத்தை இயக்கி வருகிறார். சந்தீப் கிஷன் நாயகனாக நடிக்க தயாராகி வரும் இப்படத்திற்கு தமன் தான் இசையமைத்து வருகிறார். ஏற்கனவே சந்தீப் கிஷன் பிறந்த நாள் ஸ்பெஷலாக வீடியோ வெளியிட்டார். அதில் தயாரிப்பு நிறுவனமான லைகா புரொடக்ஷன்ஸ் நிறுவனத்தோடு J S J media entertainment என்ற நிறுவனத்தின் பெயரும் இடம்பெற்றிருந்தது. அது ஜேசன் சஞ்சயின் தயாரிப்பு நிறுவனம் தானா. லைகா புரொடக்ஷன்ஸ் நிதியளிக்க இந்த படத்தை முதல் பிரதி அடிப்படையில் ஜேசன் சஞ்சயே தயாரிக்கிறாராம். விஜய் இதுவரை அறுபத்தி ஒன்பது படங்களில் நடித்திருக்கிறார். இதுவரை தயாரிப்பாளராக எந்த படத்தையும் தயாரிக்கவில்லை. அப்பா விஜயை மிஞ்சி ரிஸ்க் எடுத்திருக்கிறார் சஞ்சய். முதல் படத்தில் உருவாக்கத்தை பார்த்து சங்கீதா விஜயும் மகனை பாராட்டி இருக்கின்றனர். மகன் இயக்குனராக வேண்டும் என ஆசைப்பட்டதே சங்கீதா விஜய் தானா. அந்த வகையில் முதல் படத்திலேயே இயக்குனர், தயாரிப்பாளர் என இரு முகங்களோடு அறிமுகமாகும் சஞ்சய்க்கு ரசிகர்கள் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர்.